ஹாய் வீவர்ஸ், வணக்கம், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றும் இந்த காணொளியூடாக 8ஆம் தேதி ஜூன் மாதம் 2024ஆம் ஆண்டு உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். தொடர்ந்து என்னோடு இணைந்திருங்கள். தொடர்ந்து எனக்கு நீங்கள் நேசக்கரம் நீட்டி வருகின்றீர்கள். இருந்தாலும் இன்னும் பார்க்கின்றவர்கள் இதனை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், இந்த சேனலை நேசியுங்கள், உங்களுடைய ஆதரவு கரங்களை நீட்டுங்கள். தொடர்ந்தும் உங்களுக்கு இது போன்ற அரசியல் விடயங்களை வழங்குவதற்கு, உள்நாட்டு வெளிநாட்டு விடயங்களை உங்களோடு பரிமாறிக்கொள்வதற்கு நான் தயாராக இருக்கின்றேன். இன்றும் உள்ளூர் அரசியல் களம் தொடர்பான சில விடயங்களை தான் உங்களோடு பரிமாறிக்கொள்ளலாம் என்று நினைக்கின்றேன். உங்களுக்கு தெரியும், என்னுடைய கடந்த காணொலிகளில் இந்த ஜனாதிபதி தேர்தல் களத்தை மையப்படுத்தி தான் நாங்கள் பேசிக் கொண்டிருக்கின்றோம். பெரும்பாலும் ஜனாதிபதி தேர்தல் ஒன்றுதான் அடுத்து நடைபெறலாம் என்றது இப்பொழுது கிட்டத்தட்ட ஊர்ஜிதமாகி இருக்கின்றது. ஆனாலும் கூட அதை குழப்புவதற்கு, அதை நடக்க விடாமல் தடுப்பதற்கு, அல்லது பொது தேர்தல் ஒன்றை நடத்துவதற்கு, அல்லது இரண்டையுமே நடத்தாமல் ஜனாதிபதியின் பதவி காலத்தை இன்னும் நீடிப்பதற்கு பல வழிகளில் முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. சில நபர்கள் தூண்டிவிடப்பட்டார்கள். சென்ற காணொலியில் அவ்வாறு தூண்டிவிடப்பட்ட நபர்கள் பற்றி உங்களுக்கு சொன்னேன். அவர்களுக்கு என்ன நடந்தது என்பதையும் நீங்கள் பார்த்தீர்கள். கடைசியில் அவர்கள் வந்து மொக்குத்தனமாக யாரோ எழுதி கொடுத்த ஒரு குறிப்பை வாசித்து இதைத்தான் நான் சொன்னேன் என்று அவர் சொல்லி சமாளித்து விட்டு போக வேண்டிய நிலைமையெல்லாம் ஏற்பட்டது. இது அரசியல் அரங்கில் சர்வசாதாரணமான விடயம். இன்றும் மிகவும் சூடாக இருக்கின்ற விடயம்தான் ஜனாதிபதி தேர்தல் நடக்குமா அல்லது பாராளுமன்றத்தின் ஆயுட்காலம் நீடிக்கப்படுமா என்பது. பாராளுமன்றத்தின் ஆயுட்காலத்தை இன்னும் சில ஆண்டுகளுக்கு, குறைந்தபட்சம் 2 வருடங்களுக்காவது நீடிக்க வேண்டும் என்ற ஒரு கருத்தில் இப்பொழுது பலர் ஒருமைப்பட்டு வருவதை நாங்கள் அவதானிக்க கூடியதாக இருக்கின்றது. IMF விதித்துள்ள நிபந்தனைகளின்படி இந்த நாட்டின் பொருளாதாரத்தை இப்பொழுது ஏற்பட்டிருக்கின்ற நலிவுற்ற நிலையிலிருந்து மீண்டும் திருப்பி எடுக்க வேண்டுமானால் அதற்கு ஒரு நல்ல தலைமைத்துவம் தேவை என்பது எல்லோராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட விடயம். அந்த நல்ல தலைமைத்துவம் Ranil விக்ரமசிங்க தானா அல்லது வேறு யாருமா என்பதுதான் இப்பொழுது இருக்கின்ற பிரச்சனை. Ranil விக்ரமசிங்க இந்த திட்டங்களை தொடக்கி வைத்தவர் என்ற ரீதியில் தொடர்ந்தும் அவரே தான் இருக்க வேண்டும் என்பதுதான் இப்பொழுது மீண்டும் வலுப்பெற்று வருகின்ற வாதமாக இருக்கின்றது. ஆனாலும் கூட இந்த ஓட்டப்பந்தயத்தில் இப்போது ஏற்கனவே நான் உங்களுக்கு தந்த தகவல்களின் பிரகாரம் அனுரகுமார திசாநாயக்க முன்னணியில் ஓடிக்கொண்டிருக்கின்றார். அதில் எந்த சந்தேகமும் இல்லை. இன்னமும் மதிப்பீடுகளில் அவர்தான் முன்னணியில் நிற்கின்றார். மீண்டும் வலியுறுத்தி கூறிக்கொள்கின்றேன், யாருக்கும் வக்காலத்து வாங்க வேண்டும் என்ற தேவை எனக்கு இல்லை. இதுவரை அவ்வாறான தேவைகள் எனக்கு ஏற்பட்டதும் இல்லை. நான் அவ்வாறு செய்பவனும் அல்ல. என்னோடு பழகுகின்ற, என்னோடு நீண்ட காலம் என்னுடைய சகாக்களாக இருந்து என்னோடு தொழில் புரிந்த நண்பர்களுக்கு இது நன்றாக தெரியும். என்னிடம் தொழில் பயின்ற நிறைய சிஷ்யர்கள் இருக்கின்றார்கள். அவர்களுக்கும் இது நன்றாக தெரியும். நான் யாருக்கும் வக்காலத்து வாங்க வேண்டிய தேவை எனக்கு இல்லை. எனவே நான் சொல்கின்ற யதார்த்தமான விடயத்தை சற்று புரிந்து கொள்ளுங்கள். இது ஒரு ஓட்டப்பந்தயம். இந்த ஓட்டப்பந்தயத்தில் ஏற்கனவே ஒருவர் முன்னணியில் ஓடிக்கொண்டிருக்கின்றார், இரண்டாவதும் ஒருவர் ஓடிக்கொண்டிருக்கின்றார், மூன்றாவதும் ஒருவர் ஓடிக்கொண்டிருக்கின்றார். இந்த முதலாவது நபருக்கும் இரண்டாவது நபருக்கும் இடையிலான இடைவெளி மிகவும் அதிகமாக இருக்கின்றது. ஆனால் இரண்டாவது நபருக்கும் மூன்றாவது நபருக்கும் இடையிலான இடைவெளி ஓரளவு குறுகியதாக இருக்கின்றது. எனவே அந்த குறுகிய நிலையை மூன்றாம் அவர் தாண்டி செல்வதற்கான வாய்ப்பு இருக்கின்றது. அவர் அவ்வாறு தாண்டி சென்றாலும் கூட இரண்டாம் அவரை எட்டிய பிறகு, இரண்டாவதாக ஓடிக்கொண்டிருப்பவரை எட்டிய பிறகு முதலாம் அவரை பிடிப்பதற்கு, முதலாவதாக ஓடிக்கொண்டிருப்பவரை பிடிப்பதற்கு நீண்ட தூரம் ஓட வேண்டியிருக்கும். ஆனால் அவர் ஏற்கனவே திடமாக ஓடிக்கொண்டிருக்கின்றார். இவர் பல தடங்களை தாண்டி கொண்டு தான் இரண்டாவதாக இருக்கின்ற நபரை தாண்டுகின்றார். இந்த நபர் இரண்டாவதாக இருப்பவரை தாண்டி சற்று தூரம் செல்லும் பொழுது இரண்டாவதாக ஏற்கனவே இருந்தவர் மேலும் பல வித்தைகளை காட்டி அவர் அந்த இடத்துக்கு வந்து விடுகின்றார். எனவே இந்த இரண்டாவதும் மூன்றாவதுக்கும் இடையிலான போட்டி தான் இப்பொழுது போய்கொண்டிருக்கின்றதே தவிர முதலாவது இடத்தில் ஓடிக்கொண்டிருப்பவர் நிம்மதியாக ஓடிக்கொண்டிருக்கின்றார். அவருக்கு இதுவரை எந்த அரசியல் ரீதியான இடைஞ்சல்களும் எந்த இடையூறுகளும் அவருடைய கட்சிக்குள்ளிருந்தோ வெளியிலிருந்தோ வந்ததாக கேள்விப்படவில்லை. மக்களிடமிருந்து கூட அவருக்கு எந்த விதமான எதிர்ப்புகளும் இதுவரை எழுந்ததாக தெரியவில்லை. எனவே இந்த இரண்டாம் இடத்தில் இருப்பவர், மூன்றாம் இடத்தில் இருப்பவர், அதன் பிறகு உள்ளே பிரவேசிக்க இருக்கின்றவர்கள் எல்லோருமே ஒட்டுமொத்தமாக டார்கெட் பண்ணுவது, இலக்கு வைப்பது இந்த முதலாவது இடத்தில் ஓடிக்கொண்டிருப்பவரை. இதுதான் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கின்றது அரசியல் அரங்கில். இதை மிக தெளிவாக நாங்கள் உங்களுக்கு விளக்கி இருக்கின்றோம். புள்ளி விவர ரீதியாக நான் இதற்கு முந்தைய காணொளிகளில் விளக்கி இருக்கின்றேன். இது மிகவும் சுலபமான விடயம் புரிந்து கொள்வதற்கு. மக்களுடைய உள்ளங்களில் ஏற்பட்டிருக்கின்ற மாற்றங்கள் தான் இதற்கு பிரதான காரணமாக இருக்கின்றது. அன்றாடம் நாங்கள் பொது போக்குவரத்திலும் சில நேரங்களில் தனிப்பட்ட ரீதியாக வாகனங்களிலும் பயணம் செய்யும் பொழுது சாரதிகள் உட்பட சந்திக்கின்ற மக்கள் உட்பட நாங்கள் தொழில் ரீதியாக சந்திக்கின்ற மக்கள் உட்பட பலரோடு பேசி பார்க்கின்ற பொழுதும் இந்த நிலையை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. இரண்டாம் மூன்றாம் இடங்களில் இருக்கின்ற நான் குறிப்பிட்ட Ranil விக்ரமசிங்க அல்லது சஜித் பிரேமதாச ஆகியோருக்கு இடையிலான போட்டி இன்னமும் தொடர்ந்து கொண்டுதான் இருக்கின்றது. அவ்வப்போது ஏற்ற இறங்களை சந்தித்துக் கொண்டிருக்கின்றது அந்த போட்டி. Ranil விக்ரமசிங்கவுக்கு இப்பொழுது எந்த கட்சியில் போட்டியிடுவது என்பதே ஒரு பிரச்சனையாக மாறி இருக்கின்றது. அவருக்கு ஏற்கனவே இந்த மாதம் 4ஆம் தேதி ஒரு காலக்கெடு விதிக்கப்பட்டிருந்தது. அதாவது பிரேமதாச தரப்பிலிருந்து அவரை நோக்கி பல எம்பிக்கள் வருவதற்கு தயாராக இருக்கின்றார்கள். அதுவரையில் எனக்கு ஒரு கால அவகாசத்தை தாருங்கள், அதன் பிறகு நீங்கள் உங்களுடைய கட்சியின் தீர்மானத்தை எடுங்கள் என்று இப்பொழுது அவர் கட்டி காத்து கொண்டிருக்கின்ற இந்த பொதுஜன பெரமுன கட்சிக்கு அல்லது மொட்டு கட்சிக்கு அவர் ஒரு கோரிக்கை விடுத்திருந்தார். அந்த கால அவகாசம் வழங்கப்பட்டது. ஆனால் நான் இப்பொழுது இந்த ஒளிப்பதிவை செய்து கொண்டிருப்பது 8ஆம் தேதி. இன்று வரை சஜித் பிரேமதாச தரப்பிலிருந்து ஒருவர் கூட Ranil பக்கம் சாயவில்லை. சுமார் 15 முதல் 25 பேர் தனது பக்கம் வருவார்கள் என்று அவர் குறிப்பிட்டிருந்தார். அதாவது இது எப்படி என்று சொன்னால், எனக்கு சரியாக ஆண்டு ஞாபகம் இல்லை, ஒரு காலகட்டத்தில் Ranil விக்ரமசிங்கவிடமிருந்து ஒரு பெருந்தொகையான 10க்கும் மேற்பட்டவர்கள், GL Peiris, SP Dissanayake போன்ற 10க்கும் மேற்பட்டவர்கள் ஒரே அடியாக மஹிந்த தரப்போடு போய் சேர்ந்தார்கள். அவ்வாறான ஒரு நிலைமை இப்பொழுது சஜித் பிரேமதாச தரப்பிலிருந்து தனக்கு வரும் என்று, தன்னிடம் வந்து சேருவார்கள் என்று Ranil Wickremesinghe எதிர்பார்க்கின்றார். ஆனால் இது Ranil விக்ரமசிங்கவை ஏமாற்றுவதற்காக செய்யப்பட்ட ஒரு சூழ்ச்சியாகத்தான் நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இதுவரை யாரும் வரவில்லை. இவர்களை வர வைப்பதற்காக, தன் பக்கம் இழுப்பதற்காக தினசரி சந்திப்புகள் நடக்கின்றன. சில நபர்களை Ranil Wickremesinghe தனியாக சந்தித்து பேசியிருக்கின்றார். சில நபர்களுக்கு விசேட விருந்துபசாரங்கள் வழங்கப்பட்டிருக்கின்றன. கூட்டமாக அதில் கலந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களிடமெல்லாம் இந்த கட்சி தாவல் பற்றி விரிவாக பேசப்பட்டிருக்கின்றது. ஆனால் அவர்களுள் ஒரு சிலர் Ranil விக்ரமசிங்கவுக்கு தெரிவித்திருக்கின்ற கருத்து, தனியாக உங்களோடு வந்து இப்பொழுது இருக்கின்ற அரசாங்கத்தோடு நாங்கள் இணைந்து கொள்ளாமல், இப்பொழுது நீங்கள் பொதுஜன பெரமுன அரசாங்கத்துக்கு தலைமை தாங்கிக் கொண்டிருக்கின்றீர்கள், உங்களோடு பொதுஜன பெரமுனவில் இருக்கின்ற மொட்டு கட்சியில் இருக்கின்ற பலர் உங்களோடு அமைச்சர்களாக இருக்கின்றார்கள். எனவே அவர்களோடு வந்து நாங்களும் அந்த அமைச்சரவைக்குள் புகுந்து அந்த அரசுக்கு ஆதரவளிக்காமல் நாங்கள் வேண்டுமானால் ஐக்கிய தேசிய கட்சியோடு வந்து இணைந்து கொள்கின்றோம் மீண்டும். ஏற்கனவே அது எங்களுக்கு பழக்கப்பட்ட இடம், ஏற்கனவே நாங்கள் இருந்த இடம். எனவே அந்த கட்சியோடு வந்து இணைவதில் எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, வேண்டுமானால் நாங்கள் ஐக்கிய தேசிய கட்சியோடு இணைகின்றோம் என்று. இது கூட Ranil விக்ரமசிங்கவுக்கு ஒரு வகையில் சாதகமாகத்தான் இருக்கும். அவருடைய கட்சியை பலப்படுத்தி அவர் பொதுஜன பெரமுனவுக்கு ஒரு சவால் விடுப்பதற்குரிய ஒரு நிலைமையை இது ஏற்படுத்தலாம். ஆனால் Ranil Wickremesinghe அவர்களுக்கு தெரிவித்திருக்கின்ற கருத்து, எந்த கட்டத்திலும் நீங்கள் ஒருவர் இருவர் என்ற ரீதியில் வரக்கூடாது, வருவதாக இருந்தால் கூட்டமாக வர வேண்டும் என்ற காலக்கெடு விதிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த அவகாசம் 15ஆம் தேதி வரை வழங்கப்பட்டிருக்கின்றது, இந்த மாதம் 15ஆம் தேதி வரை. எனவே இந்த மாதம் 15ஆம் தேதிக்குள் 15க்கும் 25க்கும் இடைப்பட்ட SJB உறுப்பினர்களை, அதாவது சஜித் பிரேமதாஸ் உறுப்பினர்களை Ranil Wickremesinghe தன் பக்கம் இழுத்துக் கொள்ள வேண்டும். இல்லையேல் பொதுஜன பெரமுன தனியாக ஒரு போட்டியாளரை நிறுத்துவதற்கு தயாராகும். அந்த போட்டியாளர் பெரும்பாலும் நாமல் ராஜபக்சவாக இருக்கலாம் என்பதுதான் எங்களுடைய கணிப்பாக இருக்கின்றது. காரணம், அவர் அதற்கான தயார்படுத்தல்களில் இப்பொழுது ஈடுபட்டிருக்கின்றார், துணிச்சலோடு பல கருத்துக்களை பேசிக் கொண்டிருக்கிறார். எனவே ஒருவேளை அவர் அந்த போட்டிக்களத்துக்கு தயாராகும் வகையில் இந்த Ranil விக்ரமசிங்கவோடு இணையும் கரங்களை அந்த பக்கத்திலிருந்து தடுப்பதற்கான சில முயற்சிகள் கூட எடுக்கப்படலாம். அவ்வாறு நாமல் ராஜபக்சவும் களமிறங்கினால், ஒருவேளை பொதுஜன பெரமுன ஊடாக நாமல் ராஜபக்சவும் களமிறங்கினால், ஒன்றில் Ranil Wickremesinghe போட்டியிலிருந்து முற்றாக விலகிக் கொள்ள வேண்டும்.
அல்லது இதை ஒரு கௌரவ பிரச்சனையாக எடுத்துக்கொண்டு நாமல் ராஜபக்ச போன்ற ஒருவரிடமிருந்து நான் விலகுவதா என்ற ரீதியில் ஒரு கௌரவ பிரச்சனையாக எடுத்துக்கொண்டு Ranil விக்ரமசிங்க ஏற்கனவே தனக்கு கிடைப்பதாக உறுதியளித்திருக்கின்ற எஸ்ஏபி ஆதரவை பெற்றுக்கொண்டு, எஸ்ஏபியிலிருந்து வருவதாக சொல்லியிருக்கின்றவர்களின் ஆதரவை பெற்றுக்கொண்டு ஐக்கிய தேசிய கட்சி ஊடாகவோ அல்லது வேறொரு களத்தை அமைத்தோ அவர் போட்டியில் இறங்கலாம். இந்த இரண்டில் ஒன்றை அவர் செய்யலாம். அவ்வாறு Ranil விக்ரமசிங்கவும் களமிறங்கி நாமல் ராஜபக்சவும் களமிறங்கி மறுபுறத்தில் ஏற்கனவே தயாராக இருக்கின்ற சஜித் பிரேமதாச, அனுரகுமார திசாநாயக் என்று வருகின்ற பொழுது இந்த ஜனாதிபதி போட்டிக்களம் 4 முனையாக மாறும். ஏற்கனவே 3 முனையாக இருந்தது. ஆனால் அது 4 முனையோடு நிற்பதற்கான வாய்ப்புகள் இல்லை. காரணம், சம்பிக்க ரணவக்கவும் இப்பொழுது இந்த போட்டி களத்துக்கு தயாராகி கொண்டிருக்கின்றார். அவரும் சில மறைமுகமான கூட்டங்களை நடத்தி கொண்டிருக்கின்றார். மறைமுகமாக எம்பிமாரோடு பேசிக் கொண்டிருக்கின்றார். அவர்களுடைய ஆதரவை திரட்டி கொண்டிருக்கின்றார். இவ்வாறு பல நடவடிக்கைகளை அவரும் மேற்கொண்டிருக்கின்றார். அவருக்கு ஆதரவாக சில சக்திகளும் செயற்பட தொடங்கி இருக்கின்றன. இந்த இரு தரப்பிலும் இப்பொழுது ஏற்பட்டிருக்கின்ற ஒரு பெரிய இடைவெளி தேசியவாதத்துக்கான இடைவெளி. சிங்கள தேசியவாதத்தை அல்லது பௌத்த தேசியவாதத்தை நிலைநிறுத்துவதற்கான ஒரு தலைமைத்துவ இடைவெளி இங்கு இருக்கின்றது. என்னுடைய முன்னைய காணொளிகளில் நான் இது பற்றி விவரமாக குறிப்பிட்டிருந்தேன். இப்பொழுது அந்த இனவாத இடைவெளியை நிரப்புவதற்கு ஒரு தரப்பினர் களமிறங்கி இருக்கின்றார்கள். அது எங்களுக்கு நன்றாக தெரியும். கடந்த காணொளிகளில் அது பற்றி நான் விளக்கம் தந்திருக்கின்றேன். திலித் ஜயவீர, உதய கம்மன்பில, விமல் வீரவன்ச மற்றும் பாராளுமன்றத்தில் வாசுதேவ நாணயக்கார, சன்ன ஜெயசுமன, இப்படி பலர் இறங்கி இருக்கின்றார்கள். இதில் முக்கியமாக எதிர்பார்க்கப்பட்ட ஒரு நபர் ரத்தன தேரர். அவரும் இந்த பட்டியலில் வர வேண்டியவர். ஆனால் அவர் இப்போதைக்கு தனக்கு அரசியலில் தொடர்ந்து ஈடுபடும் எண்ணம் இல்லை, இப்போதைக்கு அது இல்லை என்று தான் அவரும் தெரிவித்திருக்கின்றார். காலப்போக்கில் முடிவு எப்படி அமையும் என்று எங்களால் சொல்ல முடியாது. எனவே அந்த கூட்டணிக்கு தலைமை தாங்கி ஒருவர் களமிறங்குகின்ற பொழுது அதை சமாளிப்பதற்கு சம்பிக்க ரணவக்க போன்ற ஒருவர் இந்த தரப்புக்கு தேவைப்படுவார், அல்லது ஒரு தனித்தரப்பாக அவர் இறங்க வேண்டிய நிலைமை ஏற்படும். அங்கிருக்கின்ற தலைமைத்துவ போட்டி அப்படிப்பட்டதாக இருக்கின்றது. எனவே சம்பிக்க ரணவக்கவும் களமிறங்கினால் அது ஐந்தாவது முனையாக மாறும். 5 முனைகளை கொண்ட போட்டிக்களமாக மாறும். இந்த இனவாத சக்திகளால் இன்னொருவர் நிறுத்தப்பட்டால் அது 6 பேர் கொண்ட போட்டியாக மாறும். தமிழ் தரப்பிலிருந்து சிலர் பேசிக் கொண்டிருப்பது போல் ஒரு தமிழ் வேட்பாளரை பொது வேட்பாளராக நிறுத்தினால் 7 பேர் கொண்ட போட்டியாக மாறும். இவ்வாறு இந்த ஜனாதிபதி போட்டிக்களம் நாளுக்கு நாள் விரிவடைவதற்கான பல சாத்தியங்களை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது.
இதனிடையே அனுரகுமார திசாநாயக்கவுக்கும் சஜித் பிரேமதாசவுக்கும் நடைபெற இருந்ததாக கூறப்பட்ட விவாதம், பொதுவான விவாதம், பொது அரங்கில் இருவரும் சந்தித்து தங்களுடைய கொள்கைகள் பற்றி விவாதிக்கும் அந்த நிலை இப்பொழுது வெறும் விளம்பரமாகவே மாறிவிட்டது. அதில் உண்மையில் அது நடக்காது என்பது இப்பொழுது நன்றாக தெரிய வந்திருக்கின்றது. ஒரு புஷ்வானமாகி போன கதையாக அது மாறி இருக்கின்றது. இவர்கள் இருவரும் இந்த விவாதத்திலிருந்து நழுவி செல்வது, இதில் யார் மீது குற்றம் என்று சொல்ல முடியாது. வெளிப்படையாக நாங்கள் பார்க்கின்ற பொழுது அனுரகுமார திசாநாயக்க நேரடியான விவாதத்துக்கு தயார் என்கிறார். ஆனால் சஜித் பிரேமதாச நேரடியான விவாதம் முதலில் தேவையில்லை, முதல் சுற்றில் பொருளாதார குழுவினர் சந்தித்து பேசட்டும், அதன் பிறகு நாங்கள் சந்தித்து பேசலாம் என்கின்றார். ஆனால் அதைவிட இரு தலைவர்களுமே சந்தித்து பேசி தங்களுடைய நிலைமைகளை விளக்குவதுதான், தங்களுடைய கருத்துக்களை, தங்களுடைய கொள்கைகளை, கோட்பாடுகளை மக்கள் மத்தியில் தெளிவுபடுத்துவதுதான் மிகவும் சிறந்ததாக அமையும் என்பது எங்களுடைய கருத்தாகவும் இருக்கின்றது. பொருளாதார குழுக்கள் கூடி பேசுவதன் மூலம் ஒரு மூன்று மூன்று நபர்கள் ஒரு தரப்பிலிருந்து பேசி அது ஒரு நேரம் வீணடிக்கும் ஒரு செயலாக இருக்குமே தவிர உருப்படியான எதையும் மக்களால் கிரகித்துக் கொள்ள முடியாமல் இருக்கும். அதை விட தலைவர்கள் இருவரும் ஒரே மேடையில் சந்தித்து தங்களுடைய கருத்துக்களை முன்வைத்தால், அமெரிக்காவில் மற்ற நாடுகளில் நடப்பது போல், மற்ற முன்னணி ஜனநாயக நாடுகளில் நடப்பது போல் அவர்கள் தங்களுடைய கருத்துக்களை நேரடியாக முன்வைத்தால் அது ஒரு சாதகமான விளைவை மக்கள் மத்தியில் ஏற்படுத்தக்கூடும். ஆனால் சஜித் பிரேமதாச ஏன் அதற்கு பின்வாங்குகின்றார் என்பது இன்னமும் தெளிவாக புரியவில்லை. ஒரு காரணம் இருக்கலாம் என்று நாங்கள் ஊகிக்கலாம். இவ்வளவு கலைவரங்களுக்கு மத்தியிலும் இந்த அரசியல் அரங்கு இவ்வளவு பரபரப்பாக, இவ்வளவு சுறுசுறுப்பாக, யார் எங்கு வருவார், யார் எங்கு போவார், எந்த கட்சிக்கு ஆதரவு கூடும், எந்த கட்சிக்கு ஆதரவு குறையும் என்றெல்லாம் பேசிக்கொண்டிருக்கின்ற அதே தருணத்தில், அதே சூழலின் பின்னணியில் சஜித் பிரேமதாசவையும் Ranil விக்ரமசிங்கவையும் இணைத்து வைப்பதற்கான ஒரு திரைமறைவு முயற்சியும் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கின்றது. சிங்கப்பூரில் முதல் கட்ட பேச்சுவார்த்தைகள் நடத்தவிருப்பதாக சில தகவல்கள் வெளியாக இருக்கின்றன. முன்னாள் சபாநாயகர் ஒருவர், ஐக்கிய தேசிய கட்சியின் முன்னாள் தவிசாளர் ஒருவர், இப்படி பல முக்கியஸ்தர்கள், இலங்கையில் இருக்கின்ற சில ராஜதந்திரிகள், இலங்கை அரசியலில் மிகவும் ஆர்வம் கொண்ட வெளிநாட்டு ராஜதந்திரிகள் இதில் நேரடியாக களமிறங்கி இருக்கின்றார்கள். எனவே இவ்வாறான நபர்களை கொண்ட ஒரு பேச்சு சஜித் பிரேமதாசவையும் Ranil விக்ரமசிங்கவையும் திரைமறைவில் சந்திக்க வைத்து இருவரும் ஒன்றாக இணைந்து ஒரே கட்சியாக இருப்பது, முன்னரை போல் இருப்பதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்துவதற்கான சில முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. அதற்கு காரணம், அனுரகுமார திசாநாயக்காவின் கரங்கள் ஓங்குவதை இவர்கள் யாருமே விரும்பவில்லை. பொதுஜன பெரமுனவும் விரும்பவில்லை, சமகி ஜன பலவேகயவும் விரும்பவில்லை, ஏனைய அந்த இடதுசாரி கூட்டணி, மதவாத கூட்டணியும் விரும்பவில்லை. இப்படி பல தரப்புகள், குறிப்பாக நான் குறிப்பிட்ட அந்த ராஜதந்திரிகளும் விரும்பவில்லை. எனவே சஜித்தையும் ரணிலையும் சேர வைப்பது ஒரு நல்ல முடிவை கொண்டு வரலாம்.
தங்களுக்கு தேவையான, தங்களுக்கு விருப்பமான ஒரு ஆட்சியாளரை அது முன்னணிக்கு கொண்டு வரலாம் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. ஆனால் இது நடக்குமா என்பது மிகவும் சிரமமான ஒரு விடயம். இது நடக்குமா என்பது மிகவும் சந்தேகத்துக்குரிய ஒரு விடயமே. நடப்பதற்கான வாய்ப்புகள் இப்போதைக்கு மிகவும் குறைவாக இருக்கின்றது. ஆனாலும் முயற்சிகள் தொடர்கின்றன. எனவே அவசரப்பட்டு Ranil விக்ரமசிங்கவுடனான அந்த சந்திப்புக்கான முயற்சிகள் நடந்து கொண்டிருக்கின்ற வேளையில் அவசரப்பட்டு அனுரகுமார திசாநாயக்கோடு விவாதத்துக்கு சென்றால் அது சஜித் பிரேமதாசாவுக்கு மிகவும் பாதகமாக அமையும். Ranil விக்ரமசிங்கவின் கரங்களை தானாக ஓங்கச் செய்யும். எனவே இதனை சமப்படுத்துவதற்காக திரைமறைவில் சென்று கொண்டிருக்கின்ற அந்த விடயத்தின் முடிவை தெரிந்து கொள்வதற்காகத்தான் சஜித் பிரேமதாச சிறுபிள்ளைத்தனமான காரணங்களை கூறிக்கொண்டு அனுரகுமார திசாநாயக்கவுடனான அந்த விவாதத்தை தட்டி கழித்துக் கொண்டிருக்கின்றார் என்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இவையெல்லாம் ஒரு புறம் இருக்க, மறுபுறத்தில் பாராளுமன்றத்தை மீண்டும் ஒரு சர்வஜன வாக்கெடுப்பின் மூலமோ அல்லது பாராளுமன்றத்துக்கு உள்ளேயே ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றி ஒரு மனுவை தயாரித்து அல்லது ஒரு தீர்மானத்தை முன்வைத்து அதை முன்மொழிந்து பெரும்பாலான பாராளுமன்ற உறுப்பினர்களின் ஆதரவை அதற்கு பெற்று பாராளுமன்றத்தின் ஆயுட்காலத்தை தேர்தலின்றி நீடிக்க முடியுமா என்ற ரீதியிலும் சில சிந்தனைகள் முன்வைக்கப்பட்டிருக்கின்றன. சில ஆய்வுகள் அரசியலமைப்பு ரீதியாக இது எந்த வகையில் சாத்தியமாகும் என்பதற்கான சில ஆய்வுகள் கூட இப்பொழுது நடந்து கொண்டிருப்பதாக நாங்கள் அறிய முடிகின்றது. இதற்கு ஆதரவாக Ranil விக்ரமசிங்க பெரிதும் விரும்பும் ஒரு விடயம் அதுவாகத்தான் இருக்கின்றது. தேர்தலின்றி தனது ஆட்சியையும் பாராளுமன்றத்தின் ஆட்சியையும் நீடிப்பது. பாராளுமன்ற உறுப்பினர்களுள் அநேகமானவர்கள், நான் பெரும்பாலும் நாங்கள் கணிக்கக்கூடியதாக இருக்கின்றது, JVP தரப்பை தவிர அல்லது SJBயின் சில உறுப்பினர்களை தவிர, சஜித் பிரேமதாச இப்பொழுது அவருக்கு மிகவும் விசுவாசமாக இருப்பதாக கூறிக்கொண்டிருக்கின்ற ஒரு சில உறுப்பினர்களை தவிர மற்ற எல்லோருமே, மற்ற எல்லா பாராளுமன்ற உறுப்பினர்களுமே பாராளுமன்ற தேர்தல் ஒன்றை சந்திப்பதற்கு தயாராக இல்லை. இது அரகலய போராட்டத்தின் பின்னர் ஏற்பட்ட நிலைமை. இன்றும் பொருளாதாரம் சீரடையவில்லை. இவர்கள் மக்கள் நலன் சார்ந்த எந்த திட்டங்களையும் செய்யவில்லை. மாறாக அவர்களுக்கு வாகனம் பெறுவது, அவர்களுடைய சுகபோகங்களை அனுபவிப்பதில் தான் இன்னமும் தீவிரமாக ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்குரிய வரப்பிரசாதங்களை பெற்றுக் கொள்வதில் தான் அவர்கள் கவனம் செலுத்துகின்றார்களே தவிர, பார் லைசன்ஸ், வாகன லைசன்ஸ் என்று இவ்வாறான விடயங்களில் தான் அவர்கள் கவனம் சென்று கொண்டிருக்கின்றதே தவிர, அவர்களின் கவனம் சென்று கொண்டிருக்கின்றதே தவிர மக்கள் விடயங்களில் இன்னமும் மக்கள் பிரதிநிதிகள் பொறுப்போடு நடக்கவில்லை என்பதை நாங்களும் அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. மக்களும் இதை அவதானித்துக் கொண்டிருக்கின்றார்கள். எனவே பாராளுமன்ற தேர்தல் ஒன்றுக்கு செல்வதற்கு பெரும்பாலான பாராளுமன்ற உறுப்பினர்களும் தயாராக இல்லை.
எனவே இன்றைய நிலையில் இன்னும் ஓரிரு ஆண்டுகளுக்கு இந்த பாராளுமன்றத்தை நீடித்து அதன் பிறகு பொருளாதாரத்தை சீரமைத்து மக்களை ஏமாற்றக்கூடிய வித்தைகளை காட்டி மக்களை ஒரு நிலைக்கு கொண்டு வந்த பிறகு, மனநிலையை ஒரு நிலைக்கு கொண்டு வந்த பிறகு மீண்டும் தேர்தல் ஒன்றை சந்திப்பதற்கு அவர்கள் தயாராகலாம். அதற்கான முயற்சிகள் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கின்றன. கேஸ் விலை குறைப்பு, சில பொருட்களின் விலை குறைப்பு, உணவுப் பொதிகளின் விலை குறைப்பு, போக்குவரத்து கட்டணங்களை குறைக்கப் போவதாக சில பேச்சுவார்த்தைகள், இவ்வாறான பல விடயங்கள், இந்த குறைப்பு, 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 எரிபொருள் விலை குறைப்பு, இப்படி பல குறைப்புகள் நடந்து கொண்டிருப்பதற்கு முக்கியமான காரணம் இந்த தேர்தல் வித்தைகளை காட்டி மக்களை ஏமாற்றுவது. ஆனால் மக்கள் தொடர்ந்தும் மடையர்கள் அல்ல என்பதை அரசியல்வாதிகள் தொடர்ந்து புரிந்து கொள்வதற்கு மறுத்து வருகின்றனர் அல்லது மறந்து போகின்றனர். மக்கள் அந்த வித்தைகளுக்கு மயங்கும் நிலை மாறி நீண்ட நாட்கள் ஆகின்றது. எனவே மக்கள் விழிப்பாக இருக்கின்றார்கள். மக்கள் விழிப்பாக இருக்கின்ற வரை அரசியல்வாதிகளின் பாடு திண்டாட்டமாகத்தான் இருக்குமே தவிர கொண்டாட்டமாக அது மாறப்போவதில்லை என்பதை கூறி இந்த காணொளியில் இருந்து உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். தொடர்ந்து என்னோடு இணைந்திருங்கள், தொடர்ந்து பேசலாம். இது போன்ற அரசியல் அலசல்களை உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்கு நான் தயாராக இருக்கின்றேன். இந்த சேனலை பாருங்கள், பகிருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்களுடைய நேசக்கரங்களை நீட்டுங்கள். நன்றி, வணக்கம்.